الحمد لله، الحمد لله رب العالمين، نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الدين عند الله الإسلام. صدق الله العظيم. قال نبينا وسيدنا وشفيعنا وحبيبنا وقرة أعيننا وثمرة فؤادنا سيدنا محمد صلى الله عليه وسلم: يدخل فقراء المسلمين الجنة قبل أغنيائهم ب40 خريفا. صدق نبينا سيد البشر صلى الله عليه وسلم. رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد صلى الله عليه وسلم نبيا ورسولا. الحمد لله. சர்வ புகழும் புகழ்ச்சியும் அகிலத்தாரின் அதிபதியாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகுக. அவனது சாந்தியும் சமாதானமும் சன்மார்க்கம் ஏந்தி வந்த சர்தார் முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் வாழ்க்கையின் அடிச்சுவடுகளை தழுவாது நழுவாது பின்பற்றி வாழ்ந்த உன்னத உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபோ தாபிஈன்கள், நல்லோர்கள், நாதாக்கள், ஷுஹதாக்கள், சித்தீகீன்கள், குறிப்பாக இந்த ஜும்மாவிற்கு வருகை தந்திருக்கின்ற, இனி வருகை தர இருக்கின்ற நம் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் வற்றாத நிலைமையில் நிரப்பமாக நின்று நிலவட்டுமாக. அன்பிற்கிரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, தொடர்படியாகவே 5 வாரங்களாக மனிதர்களை மிருகமாக்கும் மோசமான குணநலங்கள் என்ன என்பதை தொடர்ந்து நாம் விவரித்து விரிவாக்கமாக சொல்லி வருகின்றோம். அதனுடைய வரிசையிலே மனிதர்களுடைய மானமும் மரியாதையும் மனிதர்களை நாம் மதிக்கின்ற பண்பும் எப்படி அமைய வேண்டும் என்பதை தொடர்படியாக நாம் தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எதையெல்லாம் நாம் கேட்கின்றோமோ அதையெல்லாம் வாழ்க்கையில் செயல்படுத்தும் பெரும் பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தருவானாக. ஆமீன். கணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று மனிதர்களிடத்தில் இருக்கக்கூடிய மிக மோசமான ஒரு குணம், மிக மோசமான ஒரு பழக்கம் என்னவென்று சொன்னால், பிறரை அவமானப்படுத்த வேண்டும் என்று நினைப்பது, பிறரை இழிவுபடுத்த வேண்டும் என்று நினைப்பது. யாரேனும் ஒருவர் நமக்கு பிடிக்காதவராக மாறி போய்விட்டார் என்றால் அவருக்கு கேவலத்தை, இழிவை உண்டாக்கின்ற ஏதாவது ஒரு நிகழ்வு அவருடைய குடும்பத்திலோ அவருடைய வாழ்க்கையிலோ ஏற்பட்டு விட்டது என்று சொன்னால் அதை பிரபலமாக்கி அவருடைய குடும்பத்தையே இழிவுபடுத்த வேண்டும், அவரை மானபங்கப்படுத்த வேண்டும், அவர் மானத்தையும் மரியாதையும் இழக்கடிக்க செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு மோசமான ஒரு சிந்தனையும் செயல்பாடும் இன்றைக்கு பல நபர்களிடத்தில் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக நல்லதை சொல்பவர்கள், நல்லதை செய்பவர்கள், பொது சேவையில் இருப்பவர்களுக்கு ஏதாவது ஒரு விதத்திலே ஒரு மானபங்கத்தை ஏற்படுத்த வேண்டும், ஒரு அவமானத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று நினைக்கின்றோம். பிறருடைய மானத்தை வாங்குவதில், பிறரை கேவலப்படுத்துவதில் இன்று பெரிதும் ஆனந்தம் கொள்ளக்கூடிய ஒரு சமுதாயம் என்பது உருவாகி கொண்டிருக்கிறது. கணவனிடத்தில் மனைவி சொல்கின்றாள், உன்னை நான் கேவலப்படுத்தி விடுவேன். மனைவியை பார்த்து கணவன் சொல்கின்றான், என்னுடைய அக்கா தங்கச்சிட்ட சொல்லி உன்னை கேவலப்படுத்திடுவேன். மகனை பார்த்து தகப்பனார் சொல்கின்றார், உன் மானத்தை இல்லாம ஆக்கிடுவேன். மகன் தந்தையை பார்த்து சொல்கின்றார், உங்களை கேவலப்படுத்தாம விடமாட்டேன், உங்களை மானத்தை வாங்காம விடமாட்டேன், நான் நினைத்தது நடக்க வேண்டும், தான் ஆசைப்பட்டது நடக்கணும் சொல்லி இன்னைக்கு நாம இருக்கின்றோமே. மானமும் மரியாதையும் ஒரு முஸ்லீமுக்கு எந்த அளவிற்கு மகத்துவமானது, மான மரியாதையை அல்லாஹ் எந்த அளவிற்கு கண்ணியப்படுத்தினான் என்பதை குறித்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி தபரானி என்கின்ற நபிமொழி தொகுப்பிலும் மஜ்மஉ ஸவாயித் என்கின்ற நபிமொழி தொகுப்பிலும் பதிவு செய்யப்படுகிறது. அன் இப்னி அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நவர ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இலல் கஅபத்தி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை காபத்துல்லாவை அப்படியே சந்தோஷத்தில் பார்த்தார்கள். காபத்துல்லாவை பார்த்து அதீத சந்தோஷம் கொண்டார்கள். சந்தோஷம் கொண்டு விட்டு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர வேறு கடவுள்கள் இல்லை, அல்லாஹ்வை தவிர வணங்க தகுதியானவர்கள் வேறு யாரும் இந்த உலகத்தில் இல்லை என்று சொன்னார்கள். சொல்லிட்டு சொன்னார்கள், மா அத்யபகி வ அத்யப ரீஹகி வ அஅலம ஹுர்மதிகி. காபத்துல்லாவே, அல்லாஹ் உன்னை எவ்வளவு அழகாக ஆக்கி வைத்திருக்கின்றான், அல்லாஹ் உன்னை எவ்வளவு கண்ணியமானதாக ஆக்கி வைத்திருக்கின்றான், அல்லாஹ் உன்னை எவ்வளவு மனமானதாக ஆக்கியிருக்கின்றான். உன்னுடைய கண்ணியம் உலகத்தில் எங்கெங்கோ இருந்து எல்லா மக்களும் உன்னிடத்தை தேடி வருகின்றார்கள். உன்னுடைய கண்ணியம் உனக்குள் வந்தால் எல்லோருடைய பாவங்களையும் அல்லாஹ் மன்னிக்கின்றான். உன்னுடைய கண்ணியம் உன்னிடத்தே வந்து யாரும் பொய்யோ புரட்டோ விபச்சாரமோ கொலையோ கொள்ளையோ திருட்டோ எதிலும் ஈடுபட முடியாது. உன்னுடைய கண்ணியம் எப்படி இருக்கிறது காபத்துல்லாவே, உன்னுடைய மனம் எப்படி இருக்கிறது என்று காபத்துல்லாவை பார்த்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசினார்கள். பேசிவிட்டு சொன்னார்கள், வல் முஃமினு அஅலமு ஹுர்மதன் மின்கி. ரசூலுல்லாஹ் காபத்துல்லாட்ட பேசுறாங்க. ரசூலுல்லாஹ் எதுட்ட பேசுறாங்க? காபத்துல்லாட்ட பேசுறாங்க. வல் முஃமினு அஅலமு ஹுர்மதன் மின்கி. காபத்துல்லாவே, உன்னை விட கண்ணியமானது ஒரு முஃமினின் மானமும் மரியாதையும் என்று சொன்னார்கள். எதை விடங்க? இன்னைக்கு நாம இங்கே இந்தியாவில இருந்தாலும், எந்த கிராமத்துல இருந்தாலும், உலகத்துல எந்த மூல முடுக்குல இருந்தாலும் காபத்துல்லாவை பார்த்த நிலையில் நாம் தொழவில்லை என்று சொன்னால் நமது தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது இல்லையா? மரணிப்பதற்கு முன்னலாவது காபத்துல்லாவிற்கு நாம் சென்று விட வேண்டும் இல்லையா? அந்த காபத்துல்லாவை விட எதை அல்லாஹ் கண்ணியப்படுத்தினான்? ஒரு முஃமினினுடைய மானத்தையும் மரியாதையும் அல்லாஹ் கண்ணியப்படுத்தினான். ஆனால் இன்று பிறருடைய மானத்தை கெடுப்பதில் நமக்கு பேர் ஆனந்தம் என்பது ஏற்படுகிறது. நஅூது பில்லாஹ், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அடுத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னல்லாஹ தஆலா ஜஅலகி ஹராமன் வ ஹர்ரம மினல் முஃமினீன மாலஹு வ தமஹு வ இர்மஹு வ அன் நன்தர பிஹி நன்தன் செய்யிஆ. காபத்துல்லாவே, உனக்குள்ளே வந்து ஹராமான காரியங்களை செய்வதை அல்லாஹ் எப்படி தடுத்தானோ அதே போன்றுதான் ஒரு முஃமினின் மானத்தை வாங்குவதை அல்லாஹ் ஹராமாக்கினான். ஒரு முஃமினின் பணத்தை ஏமாற்றுவதை அல்லாஹ் ஹராமாக்கினான். ஒரு முஃமினை தேவையில்லாமல் அடிப்பதையோ வெட்டுவதையோ கொலை செய்வதையோ அல்லாஹ் ஹராமாக்கினான். அவனை இழிவுபடுத்துவதையும் கேவலப்படுத்துவதையும் அல்லாஹ் ஹராமாக்கினான்.
இன்னைக்கு அந்த பிறருடைய நலன் கருதுவது என்பது இல்லாமல் போனது. இஸ்லாம் முஸ்லீம் என்று சொன்னாலே பிறர் நலன் கருதி வாழ்வதுதான். ஆனால் இன்றைய நிலை தன் குடும்ப நிலையை கூட, குடும்பத்தின் நன்னிலையை கூட கருதாமல் வாழக்கூடிய ஒரு சமுதாயம் என்பது உருவாகி கொண்டிருக்கிறது. கொஞ்சம் யோசித்து பாருங்கள், இன்றைய காலகட்டத்திலே யாரிடத்திலாவது எதையாவது துணிச்சலாக பேசக்கூடிய ஒரு நிலை பெற்றோருக்கோ, வயதில் மூத்தவர்களுக்கோ, பதவியில் இருப்பவர்களுக்கோ, அரசாங்க பொறுப்பில் இருப்பவர்களுக்கோ இருக்கிறதா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை. காரணம் என்ன? யாரையாவது எதையாவது பேசிவிட்டாலோ, சொல்லிவிட்டாலோ, கண்டித்து விட்டாலோ சிறிது காலங்கள் கழித்து அவன் நம்மை வெட்டி விடுவான். எதற்கெல்லாம் இன்றைக்கு வெட்டும் கொத்தும் கொலையும் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. பெத்த பிள்ளையை கண்டிப்பதற்கு தகப்பனார் யோசிக்கின்றார். அவனுடைய நண்பர்களோடு வீடு தேடி வந்து ஏதாவது என்னை செய்து விடுவார். அரசு பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள், தவறுகளை கண்டிக்கக்கூடியவர்கள் இன்றைக்கு கைதிகளை பார்த்து, தவறு செய்பவர்களை பார்த்து, அக்யூஸ்ட பார்த்து இன்னைக்கு பயப்படக்கூடிய நிலை. பள்ளிக்கூடம் படிக்கின்ற பிள்ளையை கூட பார்த்து பயக்கின்ற நிலை. மகாராஷ்டிராவில் 2-3 வாரத்துக்கு முன்னால் நீங்கள் ஒரு செய்தி பார்த்திருக்கலாம். ஒரு மதரசாவிலே அங்கே இருக்கக்கூடிய ஆசிரியர், ஒரு அஜரத்து, ஒரு உஸ்தாது ஒரு மாணவனை ஒழுங்காக ஓதவில்லை, அதிக விடுமுறை எடுத்திருக்கின்றார் என்று அவரை கண்டித்திருக்கின்றார், அவரை அடித்திருக்கின்றார். அந்த மாணவனுக்கு கோபம் தாங்க முடியாமல் வீட்டுக்கு சென்று விட்டு திரும்பி வருகின்ற வழியில் கையில் ஒரு கத்தியை கொண்டு வந்து பள்ளியில் வைத்தே அந்த அஜரத்தையும் கொன்று அந்த அஜரத்தினுடைய 2 பெண் பிள்ளைகளையும் கொன்று விட்டார். பள்ளி கூட படிக்கக்கூடிய பிள்ளை, மதரசா ஓதக்கூடிய பிள்ளை இன்றைக்கு எப்படி ஆகிவிட்டது என்பதை நாம் கொஞ்சம் யோசிக்க வேண்டும். அப்ப நாம் ஒரு வார்த்தையை பேசுறதுக்கு முன்னாடி, ஒரு செயலை செய்வதற்கு முன்னால் இது அவருடைய மான மரியாதையை வாங்கக்கூடிய விஷயமாக இருக்கிறான்னு பார்க்கணும். அடுத்த வீட்டுல என்ன நடந்தாலும் அதை பேசி சந்தோஷப்படுவது மாத்திரமல்லாமல் அதை பிரபலியப்படுத்தி அந்த கேவலத்தை, அந்த இழிவை இன்னும் அதிகப்படுத்துகிறோமே, இது மிகப்பெரிய மோசமான ஒரு செயலாகும். கேட்டா என்ன சொல்லுவோம்? அவன் திருந்தணும் தான் சொன்னேன், அப்பந்தான் அவனுக்கு புத்தி வரும்னு சொன்னேன். ஒருவரை திருத்த வேண்டும் என்று நீங்கள் முடிவு செய்து விட்டால் அவரை தனிமையில் அழைத்து அவரிடத்தில் சொல்லும் விதத்தில் நீங்கள் சொல்லணும். யாரை திருத்தணுமோ நினைக்கிறோமோ அவர்கிட்ட எதையுமே சொல்றது இல்லை. அக்கம் பக்கத்துல அவருடைய சொந்தக்காரர்கிட்ட, அவர்கிட்ட நெருங்கினவங்கள்ட்ட ஒன்னொன்னா சொல்லி அவரை கேவலப்படுத்தி, அவரை யார் நல்லவங்க நினைச்சு வச்சுக்கிட்டு இருந்தாங்களோ அவங்களும் அவரை தப்பா நினைக்கிற அளவுக்கு ஒரு சூழலை உருவாக்கி விடுறோமா இல்லையா? இது குணங்களில் ஆக மோசமான குணம். இந்த குணம் என்பது ஒரு மனிதனை நரகத்திற்கு இழுத்து சென்றுவிடும். சகோதரர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீண்டும் மீண்டும் அதை தான் சொன்னார்கள். ரசூலுல்லாஹ்ட்ட பத்ருல கலந்துகிட்ட சில சஹாபாக்களை பத்தி வேறு சில சஹாபாக்கள் ஏதாவது கம்ப்ளைண்ட் பண்ணணும்னு வந்தா, சஹாபாக்கள் ஒருத்தவங்க ஒருத்தவங்க என்ன பண்ணுவாங்க, கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. யாராவது ஏதாவது ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணிட்டாங்கன்னு சொன்னா, ஒரு பொறுப்புல சரியா நடக்கலன்னு சொன்னா, வேற குடுக்கல் வாங்கல சரியா நடக்கலன்னு சொன்னா, உடனே கம்ப்ளைண்ட் எங்க வரும், யார்கிட்ட வரும்? ரசூலுல்லாஹ்ட்ட வரும். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பத்ர் சஹாபாக்களை பத்தி சொல்லும் போது, பத்ர் சஹாபாக்களை பத்தி எந்த கம்ப்ளைண்டும் கொண்டு வராதீங்க, அவர்களை இழிவுபடுத்தும் விதமான எந்த ஒரு வார்த்தையும் என்னிடத்தில் நீங்கள் பேசாதீர்கள். ஏனென்றால் அவர்களின் முன்பின் பாவங்களை அல்லாஹ் மன்னித்து விட்டார், அல்லாஹ் அவங்களை கண்ணியப்படுத்திட்டார், இனி அவர்களை பற்றி என்னிடத்தில் நீங்கள் எதுவும் பேசக்கூடாது என்று தடை விதித்தார்கள். அவை இன்னைக்கு அந்த குடும்ப மானத்தை பாதுகாப்பது, ஒரு மனிதனுடைய தனிப்பட்ட மானத்தை பாதுகாப்பது, ஒரு காரியத்தை அவனே ஏதோ ஒரு தர்ம சங்கடமான நிலையில புத்தி பேதலிச்சு போய் ஏதோ ஒரு பாவத்தை செஞ்சிருப்பான், ஏதோ ஒரு குற்றத்தை செய்திருப்பான், ஏதோ பேசக்கூடாத எதையோ ஒன்ன பேசியிருப்பான், அவன் நிலை என்ன என்று அவனுக்கு அறியாமல் செய்திருப்பான். அதை காலம் முழுக்க குத்தி காமித்து குத்தி காமித்து பேசி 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 அந்த பாவ வடுவில் இருந்து அவனை நாம் மீள விடாமல் வைப்பதே பெரும் பாவம் இல்லையா? ஒரு இஸ்லாத்தினுடைய சட்டத்தின் விதிப்படி ஒரு மனிதன் திருடி விட்டார் என்றால் அவர் எந்த கையினால் திருடினாரோ அந்த கையை வெட்டணும். சொல்ல சட்டம் என்ன போட்டாங்க? வலது கையில ஒருத்தவர் ஒரு பொருளை எடுத்து திருடிட்டார்னா அவர் வலது கையை வெட்டணும். இடது கையில எடுத்து திருடிட்டாருன்னா அவர் அந்த இடது கையை வெட்டணும். சஹாபாக்கள் கேட்டாங்க, யார் சொல்ல இந்த சட்டம் எல்லாருக்கும் தானா? அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, என்னுடைய மகள் ஃபாத்திமா திருடினாலும், சொல்ல என்ன சொன்னாங்க, என்னுடைய மகள் ஃபாத்திமா திருடினாலும் சட்டம் இதுதான். கையை வெட்டியாச்சு, கை அவருக்கு துண்டா போயிருச்சு, இதோட அவருக்கான தண்டனை முடிந்து விட்டது, இனி அவரை பத்தி நீங்கள் இழிவாக எதுவும் பேசக்கூடாது. சொல்ல என்ன சொன்னாங்க? அவரை பத்தி என்ன செய்யக்கூடாது, இனி இழிவாக நீங்கள் பேசக்கூடாது. புகாரியில் ஒரு ஹதீஸ் பதிவு செய்யப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபையில் அமர்ந்திருக்கும் போது ஒரு சஹாபி ஓடி வருகின்றார்கள். ஓடி வந்து சொன்னார்கள், அல்லாஹ்வின் தூதரே, ஒரு பெண்ணோடு தவறான முறையில் நான் விபச்சாரத்தில் ஈடுபட்டு விட்டேன், அதற்கு என்ன தண்டனையோ அந்த தண்டனை எனக்கு கொடுங்கன்னு கேட்டாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எப்பா நீ விபச்சாரம் தான் செஞ்சிருக்க மாட்ட, ஏதாவது லேசா பேசி இருந்திருப்ப, ஏதோ லேசா கை கால்பட்டு இருக்கும், அல்லாஹ் உன்னை மன்னிச்சிருவான் போ அப்படின்னாங்க. அந்த சஹாபி சொன்னாங்க, இல்ல யா ரசூலல்லாஹ், நான் உண்மையில் விபச்சாரம் செய்துட்டேன், உண்மையில நான் என்ன செஞ்சிட்டேன், விபச்சாரம் செய்து விட்டேன். உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த வழக்கை விசாரணைக்கு கொண்டு வருகின்றார்கள், விசாரணையை மேற்கொள்கின்றார்கள். விசாரணையின் முடிவில் அவர் சொன்னதை போன்று அவர் விபச்சாரம் செய்து விட்டார். உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவருக்கான தண்டனையை நிறைவேற்றுறாங்க. விபச்சாரம் செஞ்சுட்டா ரெண்டு விதமான தண்டனை இருக்கு. கல்யாணம் முடியாத ஒருவர், கைர முஹ்சின், கல்யாணம் முடியாத ஒருவர் விபச்சாரம் செய்து விட்டால் அவருக்கு 100 சவுக்கடி கொடுக்கணும். எத்தனை சவுக்கடி கொடுக்கணும்? 100 சவுக்கடி கொடுக்கணும். திருமணம் முடிந்து ஒருவர் விபச்சாரம் செய்துட்டார். நீங்க இதுதான் உலகத்துல பெரும்பாலும் நடக்கும். திருமணம் முடிஞ்சதுக்கு பின்னாடி ஆணும் தவறான ஒரு பெண்ணோடு பழக்கத்துல இருக்கா. திருமணம் முடிஞ்சு குழந்தை குட்டி புள்ள நாய் புள்ளைய பெரிய புள்ளைய ஆகிற நிலைமையில இருக்கிற கூட பொம்பளை கூட வேற ஒருத்தவங்க கூட என்ன செய்யறா, தொடர்புல இருக்கிறா. கல்யாணம் முடிஞ்சு விபச்சாரம் செய்து விட்டால் அவனுக்கு ஹத் அடிக்கணும். ஹத்துன்னு சொன்னா அவன் மௌத்தா போற வரைக்கும் கல்லால் அடிச்சு கொல்லணும். என்ன செய்யணும்? என்ன செய்யணும்? கல்லால அடிச்சு கொல்லணும். உடனே ரசூலுல்லாஹ் சட்டத்தை பாஸ் பண்றாங்க, டிக்ளேர் பண்றாங்க, இவர் விபச்சாரம் செஞ்சது உண்மைதான், இது உறுதியாகி விட்டது, தண்டனை ஏத்துக்க அவரே முன் வந்துட்டாரு, எனவே இவரை கல்லால அடிச்சு கொள்ளுங்க என்று ரசூலுல்லாஹ் சட்டத்தை பாஸ் பண்றாங்க. அதே இடத்துல சட்டம் நிறைவேற்றப்படுகிறது. சஹாபாக்கள் கல்லை கொண்டு அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. வலி தாங்க முடியாம அந்த சஹாபி ஓட ஆரம்பிக்கிறாங்க. ஓடுறாங்க ஓடுறாங்க, அடிக்கிறத விடல, தொடர்ந்து அடிச்சாங்க. கடைசியா ஒரு சஹாபி ஒரு பெரிய ஒட்டகத்தினுடைய எலும்பை எடுத்து ஓங்கி அவருடைய பெரமண்டை அடிச்ச உடனே ரத்தம் பீச்சிக் கொண்டு உமர் ரலியல்லாஹுடைய ஆடையில் வந்து ரத்த துளிகள் பட்டு போச்சு. உமர் ரலியல்லாஹு ஆடையில ரத்த துளிகள் படுகிறது. உடனே உமர் ரலியல்லாஹு சொன்னாங்க, சி, ஒரு விபச்சாரத்தினுடைய ரத்தம் என்னுடைய மேனியில் என்னுடைய ஆடையில் பட்டுவிட்டது என்று சொன்னதோடு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உமரே, என்ன வார்த்தை நீங்க பேசுறீங்க, என்ன வார்த்தை நீங்க சொன்னீங்க? அவர் அல்லாஹ்ட்ட தௌபா செஞ்சிட்டாரு, அவர் அல்லாஹ்ட்ட பாவ மன்னிப்பு தேடிட்டாரு, அவர் பாவ மன்னிப்பு தேடுவதற்கான அடையாளம் இந்த தண்டனையை அவர் ஏற்றுக்கொண்டார். இவருடைய பாவ மன்னிப்பு எந்த அளவுக்கு பெரியது தெரியுமா? நாலாக பங்கு வைத்து அதில் ஒரு பங்கை எடுத்து மதீனாவில் இருக்கக்கூடிய எல்லோருக்கும் வழங்கினாலும் எல்லோருடைய பாவங்களும் மன்னிக்கப்பட்டு விடும். அவர் அல்லாஹ்ட்ட உயர்ந்த அந்தஸ்தை பெற்று விட்டார், அவரை நீங்கள் சீ என்று சொல்லக்கூடாது என்று தடுத்தார்கள். ஒருத்தவங்க ஒரு தவறை செஞ்சுட்டாங்க, தவறை விட்டும் திருந்திட்டாரு, அதை நினைச்சு வருந்துறாருன்னா அந்த சப்ஜெக்ட அதோட என்ன செஞ்சிடணும், முடிச்சிடணும். எத்தனை வருஷம் கழிச்சு பேசுறது? ஒரு 4 வருஷம் கழிச்சு ஒரு சண்டை வந்தோடனே என்ன சொல்றது? நீ யாருன்னு எனக்கு என்ன தெரியாமலா இருக்கு, நீ என்ன பண்ண எனக்கு என்ன தெரியாதா, ஊருக்கே உன்னுடைய லட்சணம் என்னன்னு தெரியும். எப்பொழுது எடுத்து பேசுறதுங்க? 4-5 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு நிகழ்வு இருக்கும் இல்லையா, அந்த நிகழ்வை எடுத்து தோண்டி பேசி அவருடைய மானத்தை வாங்குவது என்பது இஸ்லாம் தடுத்த காரியங்களில் பெரும் பாவமான ஒரு காரியமாக இருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒவ்வொரு முஃமினுக்கும் அவனுக்கான மானமும் இருக்கிறது, அவனுக்கான மரியாதையும் இருக்கிறது, அவனுக்கான பொருளாதாரமும் இருக்கிறது. எந்த ஒரு முஸ்லிம் நாளை மறுமை நாளில் அல்லாஹ் தன்னுடைய குறையை மறைக்க வேண்டும் என்று விரும்புகிறாரோ, சொன்னாங்க, இன்னைக்கு நாம தனிமையில் பாவம் செய்யறோம், எவ்வளவு பாவம் செய்யறோம். நாம செய்யற பாவம் நமக்கும் நாலு செவத்துக்கு மட்டும் மத்தியில தான் இருக்கு, அல்லது நமக்கும் நாலு நண்பர்களுக்கு மட்டும்தான் தெரிஞ்சதாக இருக்கிறது. இந்த பாவங்களை நாளைக்கு மறுமையில அல்லாஹ் மறைக்கணும். இந்த உலகத்துல அல்லாஹ் எப்படி நம்மளை மறைச்சானோ அதே மாதிரி அல்லாஹ் மறைக்கணும்னு நீங்க விரும்புனீங்கன்னா, உங்களுக்கு தெரிந்தவர் யாராவது பெரும் பாவம் செய்து விட்டால், அந்த பாவத்தை நீங்கள் பார்த்து விட்டால் அதை பிறருக்கு தெரியாமல் மறைத்து விடுங்கள். ஒரு ஆளை பார்க்க கூடாத ஒரு கடையில பார்க்கிறோம், நிக்க கூடாத ஒரு இடத்துல நின்னுட்டாரு, அவரை தனியா கூப்பிட்டு இங்க வாங்க, இங்க நிக்கிறதெல்லாம் முறை இல்லை, இனி வேற இடங்கள்ல நீங்க வந்து இது பண்ணுங்க, இந்த மாதிரி தப்புக்கெல்லாம் போவாதீங்க, அல்லாஹ் உங்களை பாதுகாப்பா, உங்களை நான் இங்க பார்த்ததை நான் யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன், உங்களுடைய கண்ணியத்தையும் உங்களுடைய உடம்பையும் உங்க குடும்பத்தையும் பாதுகாத்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு நாம விலகிட்டோம். இவர் செஞ்ச இந்த குற்றத்தை நான் யாரிடத்திலும் சொல்லவே இல்லை. அல்லாஹ் நாளை மறுமையில் நான் தனிமையில் செய்த எனது குற்றங்கள் அனைத்தையும் எல்லா மக்களுடைய கண்ணை விட்டும் அல்லாஹ் மறைத்து விடுவான். ஏன்னா மறுமை நாள் என்பது ரொம்ப வினோதமான ஒரு நாள். இன்னைக்கு வந்து குற்றம் செய்யறவன், தப்பு செய்யறவன் வந்து ரொம்ப துணிச்சலா எதையும் பேசுறான், ரொம்ப துணிச்சலா என்ன செய்யறது, அவ்வளவு வியாக்கியானங்களை பேசுறது. ஆனா வாழ்க்கையை பார்த்தோம் சொன்னா எல்லாம் பாவம் தான், ஒரு நன்மை கூட இருக்காது. அவ்வளவு வியாக்கியானம் பேசுறோம். நல்லவனை விட பெரும் நல்லவனாக இன்னைக்கு யார் வாழ்றாங்க? பாவிகள் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. ஆனா மறுமை நாள் அப்படி கிடையாது. மறுமை நாள்ல எல்லாத்தையும் அல்லாஹ் வெளிச்சம் போட்டு காமிப்பான். அல்லாஹ் சொல்லி காமிக்கின்றான், வம்தாசுல் யௌம அய்யுஹல் முஜ்ரிமூன். கியாமத்து நாள்ல எல்லா மக்களையும் அல்லாஹ் ஒன்று திரட்டுவான். ஆதம் நபி முதற்கொண்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உலகத்தில் இறுதி குழந்தை சீன நாட்டிலே பிறக்கும் என்று சொன்னார்களே, அந்த சீன நாட்டிலே இறுதி குழந்தையாக பிறக்கக்கூடிய அந்த குழந்தை முதற்கொண்டு எல்லா ஊர் மக்களையும், எல்லா நாட்டு மக்களையும், எல்லா நிற மக்களையும், எல்லா தொழில் மக்களையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒன்றாக எழுப்புவான். அந்த கியாமத்து நாளில் ரெண்டே ரெண்டு பிரிவுதான். ஒன்று நன்மையை செய்த நல்ல பிரிவு, இன்னொன்று பாவத்தை செய்த குற்றவியல் பிரிவு. அல்லாஹ் சொல்வா, வம்தாசுல் யௌம அய்யுஹல் முஜ்ரிமூன். இந்த கியாமத்து நாளில் நல்லோர்களை விட்டு பாவிகள் எல்லாம் தனியாக ஒதுங்கி நில்லுங்க. நான் பாவியா இருப்பேன், நான் என்ன செய்வேன்? நான் நல்லவன் தான். எங்க போய் நிப்பேன்? நல்லவன் பக்கத்துல போய் நிக்கிறது. அல்லாஹ் திரும்பவும் சொல்லுவான், வம்தாசுல் யௌம அய்யுஹல் முஜ்ரிமூன். அல்லாஹ் அங்கேயும் உங்களை கேவலப்படுத்த கூடாதுன்னு நினைப்பான். பாவிகளே, நன்மை செய்தவர்கள் விட்டு விலகி நில்லுங்க. அப்பவும் அந்த பாவி அங்கேயே நிப்பான். மூணாவது முறையா அல்லாஹ் சொல்லுவான், வம்தாசுல் யௌம அய்யுஹல் முஜ்ரிமூன், பாவிகளே விலகுங்க என்று சொன்னதோடு உங்களுடைய கால் உங்களுடைய கட்டுப்பாடை இழந்து தானாக நகரும். அவன் காலை நல்லவர்கள் பக்கம் இழுப்பான், ஆனால் அவனுடைய கால் கூட்டத்தை விட்டும் தனியாக வரும் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காமிக்கின்றானே. அப்ப மறுமை நாள்ல இது போன்று உங்களுடைய குற்றங்களை அல்லாஹ் வெளிப்படுத்தாம இருக்கணும்னு சொன்னா, இந்த உலகத்துல உனக்கு தெரிஞ்சு யாராவது ஏதாவது பாவம் பண்ணிட்டானா உடனே அவனை கேவலப்படுத்திடணும், அவனை இழிவுபடுத்திடணும், அவனை வச்சு ஒரு வாரத்துக்காக ஊர் பேசணும். எங்க என்ன செய்யறது? ஒரு கொளுத்து கொளுத்தி போட்டுடணும். அதை போட்டு ஊர் மக்களை அரைச்சி பேசி நாசமாக்கி ஒரு 4 நாளைக்கு அந்த குடும்பத்துல இருக்கிற யாரும் வீட்டை விட்டு வெளியே வர முடியாது, அவரு யார் முகத்தையும் பார்த்து பேசவே முடியாத அளவுக்கு எதை ஏற்படுத்திடுறதுங்க? மானத்தையும் மரியாதையும் இழக்கும்படியான காரியங்களில் ஈடுபடுகின்றோமே, இது மோசமான ஒன்றாக இருக்கிறது. அது மாத்திரமல்ல, நாளை கியாமத்து நாளிலே பிறருடைய குறைகளை வெளிப்படுத்தியவன், பிறரை புறம் பேசியவனுக்கு அல்லாஹ் கொடுக்கின்ற தண்டனை என்ன தெரியுமா? இந்த உலகத்தில் யாரை பற்றி அவன் பொய் பேசினானோ, புறம் பேசினானோ, யாருடைய மானத்தை அவன் பறித்தானோ, இந்த மனிதனுடைய உடலை சீல் சலம் வடிய வைத்து திங்க வைத்துக் கொண்டே அல்லாஹ் இருப்பான். பச்சை மாமிசத்தை அல்லாஹ் சாப்பிட வைப்பான். ஏன்னா அல்லாஹ் குர்ஆன் அதை அப்படிதான் கேட்கிறான். நீ செத்து போன ஒரு மாமிசத்தை, செத்து போன ஒரு மனுஷனுடைய உடம்பை வெட்டி சாப்பிட நீ சம்மதிப்பியா? அது உனக்கு விருப்பமானதான்னு அல்லாஹ் கேட்கிறான். நாம் அது விருப்பமானது இல்லைன்னு சொல்லுவோம். அது மாதிரிதான் உன் சகோதரன் ஒருவன் ஒருத்தன் இருக்கும் போது அவனுடைய குறையை நீ வெளிப்படுத்துறதோ, அவனை பத்தி புறம் பேசுறதோ, அவனுடைய மானபங்கத்தை எடுப்பதும் செத்த பிணத்தை சாப்பிடுறதுக்கு சமம்ங்கிறான் அல்லாஹ். யாரு குடும்பத்தை பத்தி யாரை பேசி யாருக்கு என்ன லாபம் ஏற்பட போகிறது? நாம் பேசுவதனால் ஏதாவது லாபம் ஏற்பட போகிறதா? மாறாக பெரும் நஷ்டம் என்பது ஏற்பட்டுவிடும். அதனால யாருடைய குறைகளும் நாம் பார்க்க வேண்டாம். நம்மிடத்தில் உத்து நோக்குவதற்கு லட்சக்கணக்கான குறைகள் இருக்கிறது. ஆயிரமோ நூறோ அல்ல, ஆயிரக்கணக்கான குறை, நூற்றுக்கணக்கான குறைன்னு சொல்ல முடியாது, லட்சக்கணக்கான குறைகள் இருக்கிறது. குடும்பத்திலிருந்து, தொழிலிலிருந்து, தொழுகையிலிருந்து, ஹராம் ஹலாலை பேணுவதிலிருந்து, பேசுவதிலிருந்து, சாப்பிடுவதிலிருந்து, உடுத்துவதிலிருந்து, குடுக்கல் வாங்கலிலிருந்து எல்லாவற்றிலும் குறை. நம்ம குறைய நாம ஒரு வாட்டி கூட என்ன செஞ்சு பாக்குறது இல்ல, உத்து நோக்கி பார்க்கறது இல்ல. நான் எப்படி இருக்கிறேன், நான் எப்படி வாழ்றேங்கிறத ஒரு நிமிடமும் நாம் யோசிப்பதில்லை. வாழும் காலம் முழுக்க அடுத்தவரை பத்தி யோசிக்கிறோம். எப்ப நம்ம பத்தி யோசிப்போம் தெரியுமா? அல்லாஹ் சக்கராத் ஹால், அல்லாஹ் மரண தருவாய நமக்கு கொடுப்பா. அப்ப இந்த மனிதன் சொல்லுவான், யா அல்லாஹ் எனக்கு ஒரே ஒரு நாள் நீ நேரம் கொடு, நான் என்னுடைய வாழ்க்கையை சரி பண்றேன், என்னுடைய குணநலங்களை மாத்தி காமிக்கிற ஒரே ஒரு நாள். அல்லாஹ் சொல்லுவா, கல்லா இன்னஹா ஹுவ கலிமத்துன் காயிலுஹா. போடா, பூரா பொய்யா பேசிட்டு அலைஞ்சுக்கிட்டு இருக்க. 63 வருஷம் கொடுத்த, 70 வருஷம் கொடுத்த, சுய புத்தியை கொடுத்த, சிந்திக்கிற திறனை கொடுத்த, உனக்கு நல்லது கெட்டது எடுத்து சொல்வதற்கான ஆட்களை உன்கிட்ட கொடுத்த, நல்லது கெட்டதை எடுத்து சொன்னாங்க, சுயமா சிந்திச்சு பார்த்த, அப்பமெல்லாம் திருந்தாத நீ ஒரு நாள்ல திருந்த போறியா? நீ சொல்ற வார்த்தை காயிலுஹா சுத்த வேஸ்ட்ங்கிற அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். நீ சொல்ற வார்த்தை ஒண்ணுக்கும் புரோஜனப்படாத வார்த்தைங்கிற அல்லாஹ் தஆலா. இப்ப கண்ணியத்திற்குரியவர்களே, எங்க எந்த பிரச்சனைகள் எந்த சண்டைகள் நடந்தாலும் யார் என்ன குற்றம் குறைகள் செய்தாலும் அதனை கேவலப்படுத்த வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் பிறரிடத்தில் தயவு செய்து பகிராதீர்கள். ஒருவர்கிட்ட சொன்னா அவர் கேட்டுக்குவாருன்னா அவர்கிட்ட சொல்லி அதை திருத்துறதுக்கான வழியை பாருங்க. சில பிரச்சனைகள், சில குழப்பங்கள், சில பிள்ளைகளை பத்தி சில பெற்றோர்கள் என்னிடத்திலே வந்து சொல்வது உண்டு. அஜத்து இப்படி பண்றாங்க, என் பிள்ளை இப்படி செய்யறான், இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கிறான், என்ன பண்றது என்ன செய்யறது, ஏதோ ஒரு ஆலோசனை கேட்கிறாங்க. நாம என்ன செய்யறோம், இப்படி பண்ணுங்க இப்படி பண்ணுங்க இப்படி பண்ணாதீங்க, இல்ல அந்த பிள்ளைய நேரில் கூப்பிட்டு என்ன செய்யறோம் விசாரிக்கிறோம். இப்படி வந்து சொல்றது வேற. அதை விட்டுட்டு அவர்கிட்ட சொல்லி இவர்கிட்ட சொல்லி அங்க சொல்லி இங்க சொல்லி அதை பத்தி ஒரு காமன் நேரம் நாம பேசி, அப்பா யாரையா பத்தி பேசினாதான் கொஞ்சம் நிம்மதியா இருக்கு. டீ குடிக்கும் போது துணைக்கு வடை சம்சா வாங்குறோமோ இல்லையோ, எவனுடைய வாழ்க்கையாவது கொஞ்ச நேரம் வாங்கி வச்சுக்கிறது. என்ன பாய், கொஞ்ச நேரம் எவன் வாழ்க்கையாவது போட்டு ஆறாருன்னு அரைச்சிட்டு அந்த டீயை குடிச்சாலும் அந்த டீ குடிச்ச டீ மாதிரி என்ன செய்யுது இருக்கு இல்லையா? அல்லாஹ் காப்பாத்துற. கண்ணியத்திற்குரியவர்களே, பிறருடைய மான மரியாதையை பாதுகாத்து வாழ்வது எந்த அளவிற்கு முக்கியமோ அதே போன்று நம்முடைய மான மரியாதையை முதலில் நாம் பாதுகாத்து வாழ வேண்டும். மான மரியாதைக்கு இழுக்குப்படும் விதமாக நமது செயல்பாடுகள் என்பது அமையக்கூடாது. அதனாலதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல் ஈமானு சபவு பிலவுன ஷுஅபா, ஈமானுக்கு 70க்கும் மேற்பட்ட கிளைகள் உள்ளது. ஃபஅஃதலுஹா கவுலு லா இலாஹ இல்லல்லாஹ், அதிலே மிக உயர்ந்த கிளை லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமா சொல்வது. வ அத்னாஹா இமாதத்துல் அதா அனி தரீக், அதிலே ஆக குறைந்த கிளை என்பது மக்களுக்கு இடையூறு தரக்கூடிய பொருட்களை பாதையிலிருந்து அகற்றுவது. வல் ஹயாவு ஷுஅபத்து மினல் ஈமான், வெட்கம் என்கின்ற தன்மையும் ஈமானில் உள்ளது. நான் வெட்கப்படுறோமா இல்லையாங்க? வெட்கப்படுறது எதுல இருக்குது? ஈமான்ல இருக்கு. வெட்க உணர்வு வந்தாதான் ஒரு பாவத்திலிருந்து வெளிப்பட முடியும். வெட்க உணர்வு வந்தாதான் ஒரு நன்மையில வர முடியும். அப்படிதானங்க? கொஞ்சம் கூட கூச்சம், நாச்சம், வெக்கம், மான மரியாதை நமக்கே முதல்ல என்ன செய்யறது இல்ல, இருக்கிறதே இல்ல. எந்த தவறை பண்ணிட்டு நான் ரோட்ல எப்படி கிடந்தாலும் எனக்கு என்ன, அவன் வீட்லயே எனக்கு கஞ்சி வரப்போகுது, இதெல்லாம் வந்து ஒரு கெத்தான ஒரு வார்த்தைகள் கிடையாது. உங்களுக்கு நீங்களே என்ன செய்யறது, இழிவுகளை தேடிக்கொள்வது இல்லையா?
பாவம் செய்யறதுக்கு முதல்ல என்னங்க? வெக்கப்படணும். நன்மையை செய்யாம இருக்கிறதுக்கு என்னதுங்க? வெக்கப்படணும். அப்ப இந்த ரெண்டு வெக்கத்தை நம்ம வாழ்க்கையில நாம கொண்டு வந்தாதான் பிறருடைய மான மரியாதை எந்த அளவுக்கு முக்கியமானது தெரியும். நாமே மானம் இல்லாம, மரியாதை இல்லாம, சூடு இல்லாம, சொரணம் இல்லாம வாழ்றோம்னு சொன்னா பிறருடைய வாழ்க்கையை பத்தி நாம் என்ன செய்ய போறதில்ல, யோசிக்க போறதில்லை. எனவே வாழக்கூடிய காலங்களில் பொருளாதாரம், பணம், சொந்த வீடு எந்த அளவிற்கு நமது வாழ்க்கையில் முக்கியமாக இருக்கிறதோ அதே அளவிற்கு மான மரியாதைகளோடு வாழ்வது முக்கியமானதாக இருக்கிறது. எனவே வாழும் காலமெல்லாம் கண்ணியமான வாழ்க்கையை வாழ்வதற்கு வல்லோன் அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.